Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய பார்ட் டூ வீடியோ தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்ட் ஒன் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ அதை பார்க்காதவங்க என்ன செய்யுங்க அப்படின்னா பார்த்து முடிச்சிருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது வீடியோ, அதுல முதல் கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளில் புனித ஜார்ஜ் கோட்டையினுடைய உச்சியில வந்து தேசிய கொடியை ஏற்றினவருங்க யார் அப்படின்னு கேக்குறாங்க. ஆர்யா என அழைக்கப்படக்கூடிய பாஷ்யம். சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது பாஷ்யம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக் நடக்கும் போது அவங்களுடைய வயது வந்து பன்னெண்டு. அந்த ஜாலியன் வாலாபாக் நிகழ்வு அவங்களுடைய மனதுல ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த ஜாலியன் வாலாபாக்ல ஜெனரல் டயர் இருக்காருல, அவர் மக்கள் மேல ஏற்படுத்திய அந்த படுகொலை பத்தி இவர் ரொம்ப கலங்கினாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல கலெக்டர் ஆஷ் வந்து வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்டதை அறிந்து மக்களை துன்புறுத்தியவர்களை பழிவாங்கிய ஒரு சீர்திருத்தவாதிகள் அல்லது எழுச்சியாளர்களை கண்டு என்ன செஞ்சார் அப்படின்னா வாஞ்சிநாதன் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். வாஞ்சிநாதன் ஆஹ் வாஞ்சிநாதனால ஈர்க்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆர்யா பாஷ்யம். சரிங்களா? அதாவது ஜாலியன் வாலாபாக் தான் ஆர்யா பாஷ்யத்தினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு. மக்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்கன்றதை கண்டு அவர் கலங்கிய ஒரு தருணம், முதல் தருணம் அதுதான். அப்ப அவருக்கு வயசு பன்னெண்டு. பதினொன்னுல பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆஷ வாஞ்சிநாதன் சுட்டுக் கொண்டிருப்பாரு. அதாவது மக்களை துன்பப்படுத்தியவர்களை ஒரு சமூக புரட்சியாளன் கேள்வி கேட்கறது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாஞ்சிநாதன் வந்து செய்த செயல் வந்து ஆஹ் இவரை வந்து ரொம்பவே ஈர்த்திருந்தது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல என்ன பண்ணுவாரு அப்படின்னா காங்கிரஸ்ல இணைவாரு. பாஷ்யம் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அந்த சட்டமறுப்பு இயக்கத்துல கைதாகி தலைவர்கள்லாம் உள்ள இருப்பாங்க, வட்டமேசை மாநாடுகள்லாம் கலந்துக்க முடியாது. அந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள்ல புனித ஜார்ஜ் கோட்டையினுடைய உச்சியில கொடியை ஏற்றினவங்க தான் ஆர்யா பாஷ்யம். இவர் சிறையில இருக்கும் போது நேதாஜியும் இவரும் ரொம்ப நெருங்கிய நெருங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வேதாரண்யம் சத்தியாகிரகம் தான் இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய பாரதி ஓவியம் இருக்குல்ல, அது வந்து இந்த பாஷ்யம் வரைஞ்சதுதான். சென்னை காந்தி மண்டபத்துல இவருக்கு ஒரு சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, பம்பாய் பிரசிடென்சினுடைய அதாவது பின்வரும் அறிக்கையில் எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. பம்பாய் பிரசிடென்சினுடைய முதல் அரசியல் நிறுவன அமைப்பு பம்பாய் அசோசியேஷன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது கூற்று, மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய முதல் அமைப்பு மெட்ராஸ் மகாஜன சபான்னு கொடுத்திருக்காங்க. மூன்றாவது கேள்வி, மேரி கார்பெண்டர் ராஜாராம் மோகன் ராயினுடைய ஆலோசனையின்படி பூனா சர்வாஜனிக் சபையை நிறுவினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது பம்பாய் பிரசிடென்சினுடைய முதல் அரசியல் நிறுவன அமைப்பு பம்பாய் அசோசியேஷன், இது சரி. இது யாரால் நிறுவப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள் ஜெகநாத் சங்கர் சேத் அப்படின்ற ஒரு நபரால் என்ன செய்யப்பட்டது அப்படின்னா நிறுவப்பட்டது. ஜெகநாத் சங்கர் சேத் சங்கர் சேத் அப்படின்ற ஒரு நபரால நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு. இதுதான் பம்பாய் பிரசிடென்சினுடைய முதல் அரசியல் நிறுவன அமைப்பு. ரெண்டாவது கூற்று என்ன கொடுத்திருக்காங்க, மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய முதல் அமைப்பு மெட்ராஸ் மகாஜன சபான்னு கொடுத்திருக்காங்க. அதாவது மெட்ராஸ் சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறுல தோற்றுவிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதுக்கு முன்னாடியே ஒரு அமைப்பு இருந்துச்சு. என்னது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறுல தோற்றுவிக்கப்பட்ட சென்னை வாசிகள் சங்கம். அப்ப இந்த இந்த கூற்று வந்து தவறு.
சென்னை வாசிகள் சங்கத்துக்கு அப்புறமா தான் என்ன செஞ்சு சென்னை மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். அப்ப இந்த கூற்று தவறு. இது வந்து வீரராகவாச்சாரி, அனந்தச்சார்லு எல்லாமே தோற்றுவிச்சதான் மெட்ராஸ் மகாஜன சபா. சென்னை வாசிகள் சங்கம் யார் தோற்றுவிச்சிருப்பாங்க? கஜலட்சுமி நரசு அப்படின்ற நலவுடைமை வணிகரால தொடங்கப்பட்டது. அடுத்து மூணாவது கூற்று பாருங்க. மேரி கார்பெண்டர் ராஜாராம் மோகன் ராயனுடைய ஆலோசனையின்படி பூனா சர்வாஜனிக் சபையை நிறுவினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது சரியா? தவறு. பூனா சர்வாஜனிக் சபா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு. Vasudevaya Joshi, H S H Chiplunkar, Ranade இவர்களுடைய முயற்சியால தான் என்ன செய்யப்பட்டது அப்படின்னா இந்த பூனா சர்வாஜனிக் சபா அப்படின்றது தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. மேரி கார்பெண்டருக்கும் ராஜாராம் மோகன் ராய்க்கும் இதுல சம்பந்தம் கிடையாது. இப்ப மூன்றாவது கூற்றம் தவறு. அப்ப முதல் கூற்று மட்டும்தான் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து ஆளுமையை அடையாளம் காண்க. இவர் தமிழக அரசியல் இயக்கத்தில் பகுத்தறிவு கருத்துக்கள், அறிவியல் பார்வையை ஏற்படுத்தியவர். விவசாயிகள் மற்றும் தொழிலாளர் நலனுக்காக என்ன செஞ்சார் அப்படின்னா பாடுபட்டாரு. அதே மாதிரி இந்திய அரசியலில் சமதர்ம கருத்துக்களை பரப்பியவர். இந்திய தேசிய காங்கிரசினுடைய உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொடுத்திருக்காங்க. இப்ப இவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இவர் இவருடைய பிறப்பு அப்படின்றது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல தான் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா பிறந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல திருவிக்காவுடன் இணைந்து சென்னை தொழிலாளர் சங்கத்தை வந்து தோற்றுவிச்சிருப்பாரு. இந்த கூற்றுகளால நான் இப்ப சொல்ல போற ஆள் வந்து யார் அப்படின்றத நீங்களே அடையாளம் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல மே தினம் கொண்டாட ஒரு வந்தவர் தான் யார், கொண்டாடுறதுக்கு இவராதான் காரணமா இருந்தவர். அப்படி இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சிங்காரவேலனார். அதே மாதிரி உழவர் உழைப்பாளர் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியை தொடங்க, இந்துஸ்தான் உழவர் உழ உழைப்பாளர் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை தோற்றுவிப்பார், கட்சியை தோற்றுவிப்பார். இங்கிலீஷ்ல லேபர் கிஷான் கெஜெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை தொடங்குவார். அது வந்து ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்ட ஒரு வார இதழ், லேபர் கிஷான் கெஜெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை. அதே மாதிரி தொழிலாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் வார இதழை வெளியிட்டிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து சிங்காரவேலனார் விருது வந்து தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக என்ன செய்யப்பட்டு வருது அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது அப்படின்றது குறிப்பிடத்தகுந்தது. இவர் வந்து தொழிலாளர் நலன்களுக்காக அப்படின்னு வந்துருச்சுனாலே யாரு? சிங்காரவேலனார் தான். சரிங்களா? மே தினம் கொண்டாடினவரும் இவர் தான். அடுத்த கேள்வி, வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் எந்த வருஷம் பிறந்திருப்பாரு? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு ஒட்டப்பிடாரத்துல பிறந்திருப்பாரு. செப்டம்பர் அஞ்சுல தான் பிறந்திருப்பாரு. இந்திய விடுதலை போராட்ட வீரர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரிட்டானிய கப்பல்களுக்கு, அதாவது பிரிட்டன்ல இருக்கக்கூடிய கப்பல்களுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கினவர் இவர் தான். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி நிறுவனம் வந்து தூத்துக்குடி டு கொழும்பு இடையே கடல்வழி போக்குவரத்தை வந்து மேற்கொண்டது. சரிங்களா? அதே மாதிரி தேச துரோகி குற்றம் சாட்டப்பட்ட ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலே என்ன செய்யப்பட்டிருப்பாரு அப்படின்னா அடைக்கப்பட்டிருப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி வஉசி எப்பெல்லாம் சென்னைக்கு போறாரோ அப்பெல்லாம் பாரதியை சந்திக்கிறத வழக்கமா வச்சிருப்பாரு. ஆஹ் வஉசியும் பாரதியாரும் பக்கத்து பக்கத்து கூட சேர்ந்தவங்க. சோ அதை எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து அடையாளம் காட்டிருப்பாங்க. அதே மாதிரி சுதேசி பிரச்சார சபா, தர்மசங்க நெசவு நெசவு சாலை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், சுதேசி பண்டக சாலை, இந்த மாதிரி நிறைய அமைப்புகளை என்ன செய்வார் அப்படின்னா தோற்றுவிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் எந்த வருஷம் பிறந்தாரு? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு. ஆனா டிசம்பர் பதினொன்னான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
பாரதியார் எந்த வருஷம் பிறந்திருப்பாரு அப்படின்றது நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல நம்ம படிச்சிருப்போம் பாரதியார் எந்த வருஷம் பிறந்திருப்பாரு. டிசம்பர் பதினொன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னா, இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி சொன்னோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாரதியார் பிறந்தது டிசம்பர் பதினொன்னு தான். பதினொன்னு பன்னெண்டு கரெக்ட். ஆனா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு கிடையாது, எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? அப்ப இது தவறு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜாஜி. இவர் எப்ப பிறந்திருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு சரி, டிசம்பர் பத்து. சரிங்களா? டிசம்பர் பத்து, இதுவும் சரி, இதுவும் சரி, இதுவும் சரி. டிசம்பர் பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல பிறந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னா ராஜகோபாலாச்சாரி. மூதறிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க, சி ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுடைய கடைசி தலைமை ஆளுநராக இருந்தவர், இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவர், சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக இருந்தவர், சென்னை மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராகவும் இருந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சுதந்திரா கட்சி தொடங்கினவர். அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகத்துல தமிழகத்துல அந்த வேறுபாடுகள் காரணமாக ஆட்சியை பிடிச்சிருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சொந்தக்காரரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விற்பனை வரி அறிமுகப்படுத்திய ஒரு நபர், மதுவிலக்கை கொண்டு வந்தவர், குலக்கல்வி திட்டத்துக்கு வந்து ஆஹ் காரணமாக அவர் பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அதுல இருந்து பதவி விலகக்கூடிய ஒரு நபராகவும் இருந்திருப்பாரு. சரிங்களா? அடுத்ததா காமராஜர். காமராஜரோட பிறந்த நாளை நம்ம என்னவா கொண்டாடுறோம்? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல பிறந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னா நம்ம காமராஜர். சரிங்களா? அதே மாதிரி இவர் வந்து விடுதலை போராட்ட ஆர்வலர், சென்னை மாநில முதல்வராக இருந்திருப்பாரு. லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, இவங்க எல்லாருமே வந்து பிரதமர் பதவிக்கு உயர்த்துறதுக்கு காரணமா தலைவர்களை உருவாக்குபவர் அவருக்கு சொல்லி இவருக்கு ஒரு பட்டப்பேரே இருக்குது. சோ ஒண்ணு மூணு நாலு சரி, ரெண்டு மட்டும் என்னது அப்படின்னா தவறான இணை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் மாதம் பதினோராம் நாள் மாவட்ட ஆட்சியர் ஆஷ் தனது துரதிருஷ்டமான பயணத்தை திருநெல்வேலியிலிருந்து டேஷுக்கு மேற்கொண்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடைக்கானலுக்கு போகும்போதுதான் மணியாட்சி ரயில் நிலையத்துல வச்சு இந்த இன்சிடென்ட் நடக்கும். என்ன பண்ணுவாங்க, ஆஷை வந்து வாஞ்சிநாதன் சுட்டு கொலை பண்றது. ஆனா ஜூன் பதினொன்னு கிடையாது, ஜூன் பதினேழு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு டேட் வந்து அந்த இடத்துல மாறி இருக்குது. அதே அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்தியால வந்து ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான நடவடிக்கைகள்ல வாஞ்சிநாதன் பங்கேற்கிறாரு. ஆங்கிலேயர்களை தோற்கடிக்க வன்முறை வழி வழிமுறைகளை நாடின இன்னொரு ஆர்வலரான வாவேசு ஐயர்கிட்ட தான் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆயுத பயிற்சி எடுத்துக்கிறாரு. வாவேசு ஐயர் தீவிரவாத நடவடிக்கைகள்ல இவர் கண்டிப்பா இருப்பாரு. அதே மாதிரி நீலகண்ட பிரம்மாச்சாரி பாரதியாருடன் இணைந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்தியா செய்தித்தாள்ல துணையாசிரியராக பணியாற்றுவார். திருநெல்வேலி கலவரம் இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிபின் சந்திரபால் விடுதலை ஆகிறத வந்து சுதேசி தினமா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சிவாவும் வஉசியும் முடிவு பண்ணிருப்பாங்க இல்லையா? அந்த கழகத்துக்கு அப்புறமா நீலகண்ட பிரம்மாச்சாரி தனது பாரத மாதா சங்கம் அப்படின்ற அமைப்புல இளைஞர்களை சேர்த்துக்கிட்டு நிறைய புரட்சிகள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரிதான் அந்த சமயத்துலதான் ராபர்ட் ஆஷ் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கலெக்டரா இருக்கிறாரு. வ உ சிதம்பரனாலால் நிறுவப்பட்ட சுதேசி நாவாய் சங்கம் வந்து நிறைய இந்திய வணிகர்களால் ஆதரிக்கப்பட்டிருந்து நிறைய தொழிலாளர்களுக்கு வேலை கொடுத்துச்சு. இந்த அமைப்பை எதிர்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருநெல்வேலி வன்முறையை வந்து ஒரு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு பிரிட்டிஷ் இந்த அமைப்பை வந்து ஒடுக்கிறதுக்கு முயற்சிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதே மாதிரி அந்த கலவரத்தை தூண்டி விடுவாங்க, குற்றாலத்துல இந்தியர்கள் குளிக்கிறதுக்கு தடை விதிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாஞ்சிநாதனை தூண்டி விட்டுருச்சு. அப்ப என்ன பண்றாரு, ஆஷோட நடவடிக்கைகளை நெருக்கமா ஃபாலோ பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு ஜூன் பதினேழுல என்ன பண்ணுவாருன்னா மணியாட்சி தொடருந்து நிலையம், அதாவது அந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியாக சென்னை போறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாரு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் சென்னை தான் போவாரு, பட் கொடைக்கானல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலியில இருந்து மணியாட்சிக்கு தொடருந்து வழியாக போகும்போதுதான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அந்த சம்பவத்தை நடந்துட்டு தான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்குவாரு. இது எத்தனாம் ஜார்ஜுக்கு ஒரு எச்சரிக்கைன்னு அவர் சொன்னாரு, ஐந்தாம் ஜார்ஜ். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான கேள்வி, அதை நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மெட்ராஸில் விதவைகள் இல்லத்தை ஏற்படுத்தினவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீரேசலிங்கம் பந்துலு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கு இலக்கியவாதி. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல பிறந்த ஒரு நபர். சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல தௌலீஸ்வரம் அப்படின்ற இடத்துல ஒரு பள்ளியை தொடங்குறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல பிரேம மந்திர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல கிட்காரணி ஸ்கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் தெலுங்குல இருக்கக்கூடிய தெலுங்கு இலக்கியத்தினுடைய முதல் நாவலாக இருக்கக்கூடிய ராஜசேகர சரித்திரம் அப்படின்ற ஒரு இதை வந்து இவர் எழுதுறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல விவேகவர்தினி அப்படின்ற பத்திரிகையை என்ன செய்வார் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ற ஒரு நபராக இருக்கிறார். யார் அப்படின்னா இந்த தெலுங்கு இலக்கியத்தினுடைய மறுமலர்ச்சிக்கு இவர் ரொம்ப முக்கியமான பங்கு வச்சிருக்கிறார். யார் அப்படின்னா வீரேசலிங்கம் பந்துலு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அடுத்ததா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடலை வந்து தொகுத்து வெளியிட்டது யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார், தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞர். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஆஹ் அதாவது எப்படி இதை சொல்லுவாங்கன்னா வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது ஏப்ரல் பதிமூணுல இருந்து பதினெட்டு வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா திருச்சி டு வேதாரண்யம் ராஜாஜி வந்து போவாரு. சத்தியமூர்த்தி தலைமையில தான் அந்த பயணம் வந்து நடக்கும். அப்ப அப்படி இருக்க தலைமை வந்து ராஜாஜி தான். சரிங்களா? இந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துக்கு தலைமை வந்து ராஜாஜி தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா Rukmani Lakshmipathi, T S S Rajan, Sardar Vedaratnam Pillai, C Saminathan, K Santhanam இவங்க எல்லாருமே என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க. இதை எழுச்சியூட்டக்கூடிய விதமாக பாரதியோட பாடல் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வழிநடை பாடலாக கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்ற நாமக்கல் வே ராமலிங்கனாருடைய பாடல் தான் என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக என்ன செய்யப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியாக தான் அந்த சட்டமறுப்பு இயக்கத்துல வந்து நிறைய கொடியேற்றக்கூடிய ஒரு நிகழ்வுகள்லாம் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்னு அன்னைக்கு கொடிக்காத்த குமரன் கொடியை வந்து கீழே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தவர் வந்து ஜனவரி பதினொன்னு. அதே முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறுல தான் ஆரியா பாஷ்யம் கோட்டையில கொடியேற்றுவாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள், இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால சட்டமறுப்பு இயக்கத்தினை நடத்துறதுக்கு செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. சட்டமறுப்பு இயக்கத்தினை நடத்துறதுக்கான செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு புதுக்கோட்டையில பிறந்த ஒரு நபர். பூண்டி நீர்த்தேக்கம் இவரோட பேர்ல தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வந்து கட்டி முடிக்கப்பட்ட போது காமராஜர் பேரை வைக்கிறது இவருடையது. காமராஜருடைய அரசியல் குறியாரு சத்தியமூர்த்தி. அதனாலதான் காங்கிரஸோடைய இடம் வேறு சத்தியமூர்த்தி பவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தனிநபர் சத்தியாகிரகம் செய்தனால கைது செய்யப்பட்டது நாக்பூர்ல இருக்கக்கூடிய அமராவதி சிறையில் அடைக்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னா எஸ் சத்தியமூர்த்தி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் பற்றிய சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்றது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு, சென்னை வாசிகள் சங்கம். சரிங்களா? பிப்ரவரி இருபத்தி ஆறுல கஜலட்சுமி நரசு அப்படின்ற நில உடைமை வணிகர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. வேளாண் வர்க்கத்தினுடைய துன்பங்களை சுட்டிக்காட்டியது இந்த அமைப்பு தான். சரிங்களா? அப்ப இந்தியாவில ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்ந்த அமைப்புன்னு கொடுத்திருக்காங்க. அரசியல் சார்ந்த அமைப்புனா எது வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐஎன்சி தான் வரும், இது வராது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு சென்னை மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்புன்னு கேட்டாங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம். ஆனா இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்ந்த அமைப்புன்னு கேட்டாங்கன்னா கிடையாது. இந்தியாலனா அது பம்பாயில வந்துரும் இல்லையா? அப்ப முதல் அரசியல் சார்ந்த அமைப்பு எது? ஐஎன்சி, இந்திய தேசிய காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் இந்த சென்னை வாசிகள் சங்கம் செயல்பட தொடங்கியது அப்படிங்கிறது கரெக்ட் தான். அதே மாதிரி மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனுடைய நிறுவனர் வந்து கஜலட்சுமி நரசு அப்படின்னு சொல்லக்கூடிய நில உடைமை வணிகர், அது சரி. அதனுடைய தலைவர் வந்து அனந்த சாலரு கிடையாது, செயலாளர் அனந்த சாரலு. சரிங்களா? மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய செயலாளர் கூட அனந்த சார்லு கிடையாது. சென்னை மகாஜன சபையினுடைய செயலாளர் தான் யார் அப்படின்னா அனந்த சார்லு. தலைவர் வந்து ரங்கையா இருப்பாரு. இது வந்து மெட்ராஸ் மகாஜன சபா. முதல் கூற்றும் நாலாவது கூற்றும் என்னது அப்படின்னா தவறு. ரெண்டு மூணு மட்டும் தான் என்னது அப்படின்னா சரி. சோ அப்ப ஆப்ஷன் சி. அடுத்து சுவாமி சகாஜனந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த சுவாமி சகாஜனந்தா அப்படின்றவர் தொடங்கின அமைப்பு தான் என்னது அப்படின்னா நந்தனார் கல்விக் கழகம். நந்தனார் கல்விக் கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பை தோற்றுவிச்சவர் தான் யார் அப்படின்னா சகாஜனந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். சகாஜனந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த அமைப்பை என்ன செய்யறாரு அப்படின்னா நிறுவுறாரு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எம் சி ராஜா, மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு என்ன என்ன ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது அப்ரஸ்டு ஹிந்துஸ், ஒடுக்கப்பட்ட ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இதை வந்து அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு சென்னையில இருக்கக்கூடிய பரங்கிமலையில பிறந்தவர் தான் யார் அப்படின்னா இந்த எம் சி ராஜா. சரியா? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிரிட்டிஷ் அரசு இவருக்கு என்ன கொடுக்குது? ராவ் பகதூர் கொடுக்குது. இதே மாதிரி ரெட்டமலை சீனிவாசனுக்கா அயோத்திதாசருக்கா யாரு கொடுத்திருப்பாங்கன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி எம் சி ராஜாவும் திருவிக்காவும் ராயப்பேட்டையில தான் வெஸ்லி ஸ்கூல்ல தான் படிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அரசியல்ல முரண்பட்ட போது அந்த நட்பை அவங்க என்ன செய்யல அப்படின்னா முடிச்சுக்கல. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பண்டித அயோத்திதாசர். அயோத்திதாசர் பாத்தீங்கன்னா ராயப்பேட்டையில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து ஒவ்வொரு தடவை என்ன செய்யறாங்க அப்படின்னா காலனா வெளியில ஒரு பைசா தமிழ் வந்து வெளியில வர ஆரம்பிக்குது. சரிங்களா? அதுக்கப்புறமா அதனுடைய பெயர் மாற்றம் செய்யப்பட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழன் அப்படின்ற ஒரு இதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து என்ன செய்யுது அப்படின்னா வெளிவர ஆரம்பிச்சது. எது அப்படின்னா அயோத்திதாசரினுடைய அந்த இது இந்த தமிழன் பத்திரிகை. அடுத்ததா வீரேசலிங்கம், கந்துக்கூரி வீரேசலிங்கம், நம் தெலுங்கு இலக்கிய மறுமலர்ச்சியினுடைய ஒரு தந்தைன்னே இவரை வந்து சொல்லலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா விதவை இல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்துறாரு. சோ அப்ப ஆப்ஷன் பாத்தீங்கன்னா மூணு ஒன்னு ரெண்டு நாலு ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி இந்த சகாஜனந்தா இருக்கார் இல்லையா, அதாவது வந்து நந்தனார் கல்விக் கழகத்தை ஏற்படுத்தினவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் மேல் சபை உறுப்பினராக என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இருந்திருப்பாரு. அடுத்த கேள்வி, செண்பகராமனை பத்தி சொல்றாங்க. செண்பகராமன் வந்து ஜெர்மனில இருந்து ஒரு படைப்பிரிவுல சேர்ந்து பிரிட்டனை எதிர்த்த ஒரு நபராக இருந்திருப்பாரு. எங்க இருந்தாலும் அந்த பிரிட்டனை எதிர்க்கிறது மட்டும் தான் என்னோட வேலை அப்படின்றதுல முழு மூச்சாக இருந்தவர் தான் நம்ம செண்பகராமன். இந்த செண்பகராமன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கத்தை முதல்ல முழங்கியவர் யார் அப்படின்னா இவர் தான். சரிங்களா? ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போதே இந்த விடுதலைக்கான கல் அந்த கனல் அப்படின்றது எரிய தொடங்கிய ஒரு நாடு, ஒரு சமயம் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து நாஞ்சில் நாட்டுக்காரர் செண்பகராமனும். சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா பாரத மாதா வாலிபர் சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வந்தே மாதரம் அப்படின்ற உரிமை முழக்கம் இட்டிருப்பாரு. ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொன்னவர் அவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வியன்னா நடைபெற்ற மாநாட்டிலையும் அவர் இதே தான் சொன்னாரு. சரியா? அதே மாதிரி செண்பகராமனை வந்து ஆங்கிலேயர்கள் கண்காணிக்க தொடங்குறாங்க. அப்போ இந்த சமயத்துலதான் என்ன பண்றாரு அப்படின்னா இவர் இந்த செண்பகராமன் வந்து இந்த ஹிட்லரோட சேர்ந்துகிட்டு எம்டன் அப்படின்ற போர்க்கப்பல்ல இருந்து சென்னை ஆஹ் இதுல வந்து குண்டு வீசுறாரு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில இருக்கக்கூடிய அந்த அந்த ஆஹ் கோட்டையில வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா குண்டு வீசிய ஒரு நபராக இருந்த எம்டன் கப்பல் மூலமாக அவர் வந்து என்ன செய்வார், அது ஒரு நீர்மூழ்கி கப்பல். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. ஜெர்மனியே வந்துட்டு, அதாவது ஹிட்லர் சொல்லுவாரு, இந்தியர்களுக்கு வந்துட்டு சுதந்திரமே அந்த இதை வந்து பெறதுக்கு தகுதி இல்லை, அவங்க அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரியான கூற்றுகள் சொல்லும் போது எல்லாமே அதை எதிர்த்து ஹிட்லரையே எதிர்த்து பேசிய ஒரு நபராக இருந்தவர் தான் யார் அப்படின்னா நம்ம செண்பகராமன். சரிங்களா? அடுத்து வந்து மாடசாமி அப்படின்ற ஒரு நபர் கொடுத்திருக்காங்க. இவரை பத்தி சரியா தெரிஞ்சுக்க முடியல. இவர் வந்து ஒட்டப்பிடாரம், வஉசினுடைய ஒட்டப்பிடாரத்தை சேர்ந்த ஒரு நபர். அடுத்து வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் பத்தி நமக்கு தெரியும். இவர் வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆஷை வந்து சுட்டுக் கொல்லக்கூடிய ஒரு நபர். ஆஹ் வாஞ்சிநாதன் பங்கேற்கிறார். ஆங்கிலேயர்களை தோற்கடிக்க வன்முறை வழிகளை நாடிய மற்றொரு ஆர்வலரான வாவை ஐயர்கிட்ட இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா ஆயுத பயிற்சி எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி திருநெல்வேலி கழகத்துக்கு அப்புறமா பாரத மாதா சங்கத்துல போய் இணைஞ்சுக்கிட்டு எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாரு. இவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா கலெக்டர் ஆஷை வந்து சுட்டுக் கொல்றாரு. சரிங்களா? சுட்டு கொண்டுட்டு தன்னைத்தானே என்ன செஞ்சுக்கிறாரு அப்படின்னா சுட்டு தற்கொலை பண்ணிக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறார். அந்த வாஞ்சிநாதன் எந்த ஊர் அப்படின்னா செங்கோட்டை. மேபி இந்த செங்கோட்டை, புனலூர், நாஞ்சில் நாடு இது எல்லாமே வந்து வாவை ஐயர், நீலகண்ட பிரம்மாச்சாரி இவங்க எல்லாருமே அந்த புரட்சியாளர்களை தேர்வு செய்த ஒரு இடமாக இருந்தது. அடுத்து சுப்பிரமணிய சிவா. சரிங்களா? ஆஹ் சுப்பிரமணிய சிவா வந்து பாத்தீங்கன்னா வத்தலகுண்டு.
சரிங்களா? வத்தல குண்டு. அப்ப மூணு நாலு ஒன்னு ரெண்டு ஆப்ஷன் ஏ. சுப்பிரமணிய சிவா தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தொழுநோய் காரணமாக ரயில் நிலையத்திலேயே அது ரயில்ல வந்து போறதுக்கு அவருக்கு தடையே வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா விரிச்சிருப்பாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் அப்படின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய தீர்ப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஷ் கொலை வழக்கு. சரிங்களா? கலெக்டர் ஆஷ்னுடைய கொலை வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமா நடந்த ஒரு ஒரு கேஸாக இருந்தது. இந்த ஆஷ் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களை வந்து ஒரு பெரிய அதிருப்திக்குள்ளாக்கிய ஒரு நிகழ்வாகவும் என்ன செய்யப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. சோ அந்த சமயத்துலதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஆனா என்ன ஆகுதுன்னா ஆஷை சுட்டு கொண்டுட்டு வாஞ்சிநாதன் தன்னைத்தானே என்ன பண்ணுவாரு, சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறவாரு. சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலை வழக்கு பெரிய பிரபலமாக விஷயமாக பேசப்படுது. இந்த நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு ஜூன் பதினொன்னு பதினேழு. சரிங்களா? அடுத்து கலெக்டர் ஆஷ் வாஞ்சிநாதன் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு நம்ம இப்பதான் பார்த்தோம், ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு இந்த வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடக்கூடிய பயிற்சி கொடுத்தது யாரு? நம்ம வாவேசு ஐயர். அடுத்து இந்த உப்பு சத்தியாகிரகம் நடைபெறும் போது ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு நபர் தலைமையேற்று, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜி தலைமையில் நடந்துச்சு. மெட்ராஸ்ல உப்பு சத்தியாகிரகம் நடந்த போது அது யாருடைய தலைமையில நடந்துச்சு அப்படிங்கறதான் அடுத்த கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணு, அதாவது பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணுல இருந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு வரைக்கும் திருச்சி டு வேதாரண்யம் யாரு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக தலைவர் வந்து ராஜாஜி. அதே மாதிரி இங்க மதராஸ் பகுதியில நடக்கும் இல்லையா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்துல தலைவரா இருந்தவர் யார் அப்படின்னா ஆந்திர கேசரி என அழைக்கப்பட்ட பிரகாசம். சரியா? அந்த பிரகாசம் தலைமையிலான அமைச்சரவையில தான் ருக்மணி லட்சுமிபதி என்ன செஞ்சாங்க அப்படின்னா மினிஸ்டரா இருந்திருப்பாங்க. சரிங்களா? பிரகாசம் இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணுல என்ன பண்றாரு அப்படின்னா மதராஸ் ஆஹ் உப்பு சத்தியாகிரகத்தினுடைய தலைவராக என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இருந்திருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா வ உ சி பிறந்த அதே வருஷமான ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்த ஒரு சுதந்திர போராட்ட ஒரு வீரர். சரிங்களா? இவர் ஆந்திர மாநிலம் உருவான போது இவர் தான் அதனுடைய முதலமைச்சராக என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இருந்திருப்பாரு. சுதந்திர போராட்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வங்கமொழி தேசியவாதியான பிபின் சந்திரபால் அரசுக்கு எதிராக மக்களை தூண்டியதாக ஆந்திரால கைது செய்யப்பட்டிருப்பாரு. அவர் சார்பில் நீதிமன்றத்துல ஆஜரான பிரகாசம் தன்னோட வாயுத திறமையால என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருடைய தண்டனையை வந்து குறைச்சிருப்பாரு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. எப்போ சும்மா இருந்தவரை கூட்டு வந்து நம்ம பாரதி என்ன பண்ணுவாரு, மெரினா பீச்ல பேச வச்சிருவாரு இல்லையா, அந்த சமயத்துல நடந்த ஒரு விஷயம். சரிங்களா? சோ அப்ப வந்து அந்த கேஸை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி குறைச்சு விட்டது யார் தண்டனையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரகாசம். சரிங்களா? இருபத்தி ஒண்ணுல இந்திய தேசிய காங்கிரஸ்ல இவர் என்ன செய்வார் அப்படின்னா இணைவார் யார் அப்படின்னா பிரகாசம். இருபத்தி ஆறுல மத்திய நாடாளுமன்றத்துக்கு காங்கிரஸ் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இருபத்தி எட்டு சைமன் கமிஷனுக்கு எதிராக சென்னையில நடைபெற்ற போராட்டத்துல கலந்துகிட்டு ஆஹ் அதனால இவருக்கு என்ன பண்றாங்கன்னா ஆந்திர கேசரி அப்படின்ற பட்டம் வந்து கொடுக்குறாங்க. முப்பதுல இவர் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சரிங்களா?
அடுத்தது கீழ்கண்டவற்றை பொருத்தி அந்த விடையை வந்து சரியான குறியீடுகள்ல இருந்து தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. நீலகண்ட பிரம்மாச்சாரி நமக்கு தெரியும். நீலகண்ட பிரம்மாச்சாரின்னு சொன்னாலே என்னது? சூரியோதயம் பத்திரிகை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பத்திரிகை தொடங்கி நடத்தினா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நீலகண்டனுக்கு தோன்றுது. அப்ப பாரதியார் போய் அதை பத்தி கேட்கிறாரு. புதுவையில நட புகழ்பெற்ற ஒரு அச்சுக்கூடம் வச்சு சில பத்திரிகைகளை நடத்தி கொண்டிருந்தார். யார் அப்படின்னா ஆஹ் சின்னையா நாயுடு அப்படின்ற ஒருத்தர். அவருடைய அறிமுகம் நீலகண்டனுக்கு கிடைச்சோன்னே இந்த சின்னையா என்ன பண்றாரு, சூரியோதயம் அப்படின்ற தலைப்புல ஒரு வார இதழை நடத்திட்டு வராரு. சரிங்களா? ஆனா அது வந்து என்ன செய்யல, லாபத்துல ஓடல. அந்த இதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கும் போதுதான் நீலகண்டன் அவரை போய் சந்திச்சு என்ன பண்றாரு, சூரியோதயம் இதழுக்கு நீயே ஆசிரியரா இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னா இருக்காரு. அப்ப சூரியோதயம் இதழ் நீலகண்ட பிரம்மாச்சாரி. சரிங்களா? அப்ப அதனுடைய பத்திரிகையினுடைய ஆசிரியர் பெயராக ஸ்ரீமதி கமலநாயகி அப்படின்ற ஒரு பேர் வந்து முடிவு செய்யப்படுது. அது என்ன அப்படின்னா நீலகண்டனினுடைய புனை பெயர் தான் என்னது அப்படின்னா ஸ்ரீமதி கமலநாயகி அப்படின்றது. ஸ்ரீமதி கமலநாயகி. பாரதியாரும் வந்து பாத்தீங்கன்னா தப்பிச்சுக்கிறதுக்காக புதுவையில இருந்தே அந்த இதழை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா நெல்லையில இருந்து புதுவை வந்திருந்த கூடியவர் தான் பரளி நெல்லை பரளிசு நெல்லையப்பர். அப்ப அவருடைய இதுலதான் புதுவையில இருந்து உதயமானதா என்னது அப்படின்னா அந்த சூரியோதயம். அடுத்து ஜி நடேசன். இந்த சூரியோதயம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வார இதழ் புதுச்சேரியில இருந்து வெளிவர ஆரம்பிக்குது. எப்ப இருந்து அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து முன்னூறு பிரதிகள் வரைக்கும் வித்துச்சு. எட்டுல வந்து நின்னு போன அந்த இதழ் திரும்பி பாரதியாரால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல என்ன செய்யப்படுது அப்படின்னா வெளியிடப்படுது. பாரதியாரோட கட்டுரைகள் இந்த பத்திரிகையில வெளிவருது. பரளிசு நெல்லையப்பர் தான் என்ன செய்யறாரு அப்படின்னா இதுக்கு உதவி ஆசிரியராக இருக்கிறார். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஜி நடேசனார். நம்ம நடேசனார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்தியன் ரிவ்யூ அப்படின்ற இங்கிலீஷ் பத்திரிகையினுடைய ஒரு ஆசிரியராக இருந்தவர் தான் யார் அப்படின்னா நடேசனார். இந்தியன் ரிவ்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் பேப்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல நிறுவப்பட்ட ஒரு பேப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஜி நடேசனார் வந்து இந்தியன் ரிவ்யூ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல முதன்முறையாக மகாத்மா காந்தி சென்னைக்கு வரும்போது நடேசனார் தான் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா அவரை வந்து பார்த்தா. அதே மாதிரி ஜார்ஜ் டவுன்ல இருக்கக்கூடிய தம்புச்செட்டி தெருவுல இருந்து நடேசனார் என்ன செய்வார் அப்படின்னா அவருடைய இல்லத்துல தான் என்ன செஞ்சிருப்பார், காந்தி வந்து தங்கியிருப்பார். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா T S Chockalingam. T S Chockalingam நடத்தின ஒரு இதழ் தான் என்னது அப்படின்னா தினமணி. சரிங்களா? தினமணி இதழ் தான் என்னது அப்படின்னா டி எஸ் சொக்கலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு செப்டம்பர் பதினொன்னுல பாரதியினுடைய நினைவு நாள் அன்னைக்கு அரையனா விலையில என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த தினமணி நாளிதழ் அப்படின்றது முதல் இதழாக வெளிவந்துச்சு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தினமணி நாளிதழ். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சாரி நடேசனார் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ரிவ்யூ. ரா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய பத்திரிகை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன். டி எஸ் சொக்கலிங்கம் தான் தினமணி, ரா கிருஷ்ணமூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன்.
ரா கிருஷ்ணமூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன். உவேசாவினுடைய ஒரு இது வந்து எதுல வெளிவருது? ஆனந்த விகடன் இதுலதான் என் சரிதம் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து வெளிவர ஆரம்பிக்குது. பிடிஏசி ஆப்ஷன் பி. அடுத்து நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்வுக்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவனது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெரிய பெரிய புரட்சிகரவாதிகள்லாம் பிரச்சனை வராம இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, நீலக ஆசிரமத்தை நிறுவி உட்காந்துருவாங்க. அரவிந்தர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஈடுபட்டு பின்னாடி என்னவா மாறிடுவார், அரவிந்தோ சுவாமிகளாக மாறிடுவார். சரிங்களா? நீலகண்ட பிரம்மச்சாரி பாரத மாதா சங்கத்தை ஏற்படுத்தி நிறைய படுகொலைகளுக்கெல்லாம் வந்து அரசியல் படுகொலைகள், அதாவது வந்து இந்திய மக்களை துன்புறுத்திய அதிகாரிகளை கொண்ட ஒரு நபராக, அதுக்காக திட்டம் தீட்டிய ஒரு மூளையாக இருந்தவர் தான் நீலகண்ட பிரம்மச்சாரி. இதுக்கு செயல் வடிவம் கொடுத்த அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் யார் அப்படின்னா வாவேசா ஐயர். இதுக்காக வந்து நிறைய ட்ரம்ப் கார்டு வாஞ்சிநாதன், சரிங்களா, வாஞ்சிநாதன் இந்த மாதிரியான ஆட்களை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா காலவரிசை ஒழுங்குபடுத்துக அப்படின்னு கேக்குறாங்க. வைக்கம் சத்தியாகிரகம், வைக்கம் சத்தியாகிரகம், வைக்கம் சத்தியாகிரகம் எந்த வருஷம் நடந்துச்சு? வைக்கம் வீரர் அப்படின்னு பெரியார் அழைக்கப்படுறாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப வைக்கம் சத்தியாகிரகம் எந்த வருஷம் நடந்தது? வைக்கம் வீரர் என அழைக்கப்பட்டவர் யாரு? பெரியார். வைக்கம் சத்தியாகிரகம். இந்த வைக்கம் சத்தியாகிரகம் எந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல வைக்கம் அப்படின்ற ஊர்ல வந்து தீண்டாமைக்கு எதிரான ஒரு போராட்டம் நடந்துச்சு. அப்ப வந்து நிறைய மக்கள் வந்து அதுல நிறைய தலைவர்கள் வந்து அதுல இருந்திருப்பாங்க. அதுலதான் யாரையும் கொண்டு வருவாங்க அப்படின்னா பெரியாரையும் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா டி கே மாதவன்லாம் வந்து பெரிய ஊர்வலமா போய் நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிப்பாரு. ஈழவ ஜாதியினர் அவங்கள வந்து கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அப்ப நிறைய வந்து மகாத்மா காந்தியை நேர்ல சந்திச்சு வைக்கம் நிலையத்தோட பிரச்சனையை கூறி என்ன பண்ணுவாங்கன்னா மாதவன் இவங்க எல்லாருமே கொண்டு வரதுக்கு முயற்சிப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு நிறைய அபராதம்லாம் விதிக்கப்படும். இவங்க கேரளால இருக்கக்கூடிய அந்த ஐயப்பன் எல்லாருமே வந்து கைது செய்யப்பட்டுருவாங்க. இதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போனவர் தான் பெரியார். கடைசியில் அவரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனா விடாப்பிடியாக நின்று என்ன செய்வார் அப்படின்னா பெரியார் இந்த வைக்கம்ல வந்து ஜெயிப்பாரு. அதனாலதான் இவரை வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து சேரன் மாதேவி குருகுல பிரச்சனை. இந்த சேரன் மாதேவியில இருக்கக்கூடிய இந்த குருகுல பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த வாவேச ஐயருக்கு சொந்தமானதான் என்னது அப்படின்னா அந்த சேரன் மாதேவி குருகுலம். சரிங்களா? அந்த சேரன் மாதேவி குருகுலம் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன செய்யப்படுது அப்படின்னா திராவிட இயக்கத்தினுடைய ஒரு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அதாவது ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே நடந்து இணைந்து நடத்தின ஒரு போராட்டம். வாவேச ஐயருக்கு சொந்தமானதுல வந்துட்டு ஜாதி மற்றும் மத அடிப்படையில பாகுபாடுகள் காட்டப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் வந்து இந்த இடத்துல பேசப்படுது. பெரியார் இதுல வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டிசிபேஷனாக இருப்பாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய நிதி உதவியோட நடத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்னது அப்படின்னா அந்த சேரன் மாதேவி குருகுலம். ஆனா வாவேச ஐயர் தான், அவர் தான் இதுக்கு வந்து ஃபவுண்டரா இருப்பாரு.
ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குருகுல போராட்டம் திராவிட இயக்கத்தினுடைய எழுச்சியும் அப்படின்ற ஒரு துணை தலைப்பை கொண்டு விரிவான ஒரு விஷயமாகவே இது என்ன செய்யப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு இந்த போராட்டம் அப்படின்றது பெரிய அளவுல வந்து நடந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள வரதராஜலு நாயுடு, தமிழ்நாடு பத்திரிகையினுடைய ஆசிரியர் இருக்கார், அவர் ஈவேரா, இவங்க எல்லாருமே உருவாக்குன ஒரு பிரச்சனை தான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இதனாலதான் என்ன செய்யப்படுது அப்படின்னா இதுல இருந்து வெளியில வந்து திராவிடர் கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து பெரியார் தோற்றுவிப்பார். இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நடத்தப்பட்ட ஒரு போராட்டம் தான் என்னது அப்படின்னா இந்திய எதிர்ப்பு. இந்த இந்திய எதிர்ப்பு அப்படின்றது இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்றது எந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுன்னு சொல்றதை விட முப்பத்தி ஏழு சரிங்களா. இந்தியாவை, அதாவது இந்தி மொழியை தான் இந்தியாவுடைய ஒரே அலுவல் மொழியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்டம் தான் என்ன செய்யப்பட்டது அப்படின்னா முப்பத்தி ஏழுல தான் முதன் முறையாக அந்த இந்தி திணிப்பு போராட்டத்தை வந்து நடத்தப்படுது. சென்னை மாகாணத்துல வந்து முதல் முறையாக வெற்றி பெற்ற காங்கிரஸ் வந்து ராஜாஜி தலைமையில ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, அரசு பள்ளிகள்ல இந்தி படிக்கிறத கட்டாயமாக்குவாங்க. நீதி கட்சியும் பெரியாரும் என்ன செய்யறாங்கன்னா உண்ணா நோன்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த இந்திய எதிர்ப்புக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பதுல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா காங்கிரஸ் அரசு பதவி விலகிறோம். அப்ப என்ன பண்ணுவாங்க, கட்டாய இந்தி கல்வி அப்படின்ற ஒரு மெத்தடை நாற்பதுல விலக்கி கொள்ளப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகம். தனிநபர் சத்தியாகிரகி யார் அப்படின்னா ஆச்சாரிய வினோபாபாய். ஒரு நபர் தனிநபர் சத்தியாகிரகம் இருக்குன்னா அதுக்கு காந்தியனுடைய ஒப்புதல் வந்து தேவை. அவருடைய பெர்மிஷன் இல்லாம என்ன செய்ய முடியாது அப்படின்னா இருக்க முடியாது. அப்ப தனிநபர் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நடத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. இதுல வந்து கரெக்டான ஆன்சர்னு கொண்டு போனோம்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான். பட் இங்க நாலு மூணுன்னு ஆப்ஷன் மாறி இருக்குது சரிங்களா. ஏன்னா முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் நாற்பது. சோ இதோட என்ன செய்யுது அப்படின்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய செகண்ட் பார்ட் வீடியோ அப்படின்றது முடியுது. நம்ம அடுத்த பார்ட்டை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.